அதனால தான் நாங்கள் காலங்காலமாக அந்த 22ஆம் தேதி ஒரு 3 கிராமம் தொடர்ந்து கேட்போம். போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப சிரமமாகுது. எங்கே இன்சூரன்ஸ் கட்டுன்னு சொல்றதுக்கு கூட அதிகாரிங்க ஒன்றும் ஒத்துழைப்பு இல்லை. அதனால தான் அட்டை மேலே பணம் ஏற்றிருக்காங்க. இது நம்ம கிராமம் மட்டும் இல்லை,
செவ்வாய்க்கிழமை ஆனால் கன்ஃபார்ம் நடக்கும்.
செவ்வாய்க்கிழமை கன்ஃபார்ம் நடத்துகிறோம்.
கரெக்டாக நம்ம குணமந்தியில் இருக்கிற அரச மரம் பக்கத்துலேயே தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்டை கொடுத்துட்ருக்காங்க. அதனால் வேணுன்றவங்க சீக்கிரமாக வந்து அட்டை வாங்கிட்டு போயிருங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி வட்டம் Kothakottai என்கிற Konampatti கிராமத்தில் 69ஆம் ஆண்டு மாபெரும் எருதுவிடும் விழா 23/1/2024 செவ்வாய்க்கிழமை நடைபெறுகிறது. அன்னைக்கு முதல் பரிசாக 1 லட்சம் ரூபாயும் மற்றும் 41 பரிசுகள் உள்ளன. காளைகளுக்கு அட்டை வந்து 4000 ரூபான்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா காரணம் என்னடா 3,54,000 ரூபாய் இன்சூரன்ஸே கட்ட சொல்லியிருக்காங்க இந்த வருஷம். அதனால தான் அட்டை மேலே பணம் ஏற்றிருக்காங்க. இது நம்ம கிராமம் மட்டும் இல்லை, வேலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் 5 மாவட்டங்களுக்கும் உள்ளடக்கிது இந்த பரிசு இது ஏற்றுறது. அதுக்கு தமிழக அரசு கவனத்தில் கொண்டு இதை இறக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதனுடைய இது இறக்குற வரைக்கும் பார்த்தோம்னா டேட் தள்ளி போயிடுற மாதிரி இருக்குது. பாரம்பரியமாக மயில் திருவிழாவை முன்னிட்டு 22ஆம் தேதி திங்கக்கிழமை தான் நடத்துறது. மயில் திருவிழா மட்டும் திங்கக்கிழமை தான் மாப்பு நடத்துறது. ஆனால் இந்த ஒரு முறை அரசாங்க விதிகளுக்கு உட்பட்டு நடத்துறதால ஒரு நாள் தள்ளி போய் செவ்வாய்க்கிழமை நடத்துகிறோம். இந்த தள்ளி போகிறதால இல்லாமல் மாமலாக நான் வந்து 22/1/2024 திங்கக்கிழமை தான் Eruthukattu திருவிழா நடத்துறதுக்கு அனுமதி வழங்குறதுக்கு அரசாங்கம் எல்லாம் ரெடி பண்ணோம். இருந்தாலும் அரசாங்கத்தினுடைய தாமதத்திற்காக லேட் ஆகி போச்சு. இது காலங்காலமாக வந்து நாங்கள் வந்து நிமிபேலேருந்து பிரித்து வந்து 70 ஆண்டு காலமாக அந்த ஊரில் Eruthukattu திருவிழாவும் மயில் திருவிழாவும் நடத்துகிறோம். மயில் திருவிழா என்பது வந்து பெண்கள் வந்து அன்னைக்கு வந்து மயிலார் கும்பிடுவாங்க. அன்னைக்கெல்லாம் வசதி இருந்து ஆண்களெல்லாம் வெளியேற்றி வீட்டில் வந்து குடிகாலம் 6, 6:30க்கெல்லாம் வந்து பெண்களை வந்து பொங்க இது வச்சு சாமி வச்சு கும்பிடுவாங்க, மயில் இறக்கெல்லாம் வச்சு. அதனால தான் நாங்கள் மயில் திருவிழா மட்டும் வேணும் எங்களுக்கு. இந்த தேதியில் வந்து இது திரௌபதி அம்மன் ரோவதி அம்மன் ஊர்வலம் வர ஊர்வலம் வந்துட்டு மதியத்துக்கு மேலே வந்து கரகம் எடுப்போம். கரகம் எடுத்துங்கன்னா நாங்கள் எதிர்வு நடத்த முடியாது. கரகம் உள்ளே வந்துச்சுன்னா எதிர்வு நடத்த நடத்தி உடம்பு போட்டு தான் திருப்பி எதிர்வு நடத்த முடியும். அதனால தான் நாங்கள் காலங்காலமாக அந்த 22ஆம் தேதி ஒரு 3 கிராமம் தொடர்ந்து கேட்போம். Kothakottai ஒன்று, நிம்பி போட்டு ஒன்று, அந்த பக்கம் வேலூர் பக்கம் இருக்கிற மேல்மயில் கிராமம் ஒன்று. இந்த 22ஆம் தேதி மயில் திருவிழா 8ஆம் தமிழ் மாதம் 8ஆம் தேதி மாமூலாக நடத்துறது. இது காலங்காலமாக நடத்திருந்தாங்கிறோம். இப்போ வந்த அந்த பீட்டானோட அமைப்பினால தொந்தரவுகளால் இப்போ தள்ளி போகிறதுக்கெல்லாம் காரணமாகுது. இது தமிழக அரசாங்கம் இதனை கவனத்தில் கொண்டு இந்த கிராமங்களுக்கெல்லாம் மீண்டும் வந்து இதுக்கு மேலே வர காலங்களில் அந்த தமிழ் மாதம் 8ஆம் தேதி, தை மாதம் 8ஆம் தேதி அனுமதி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு சீர சிறப்பாக இருக்கணும். நாங்கள் இந்த ஒவ்வொரு கிராமத்து மக்களாகவும் எல்லாரும் சார்பாகவும் நான் தேர்ந்தெடுத்து நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
அட்டை வந்து எத்தனை மணிக்குண்ணே ரெடி ஆகும்?
அட்டை ஒரு 4 மணிக்கெல்லாம் கொடுத்துருவோம்.
4 மணிக்கு.
ஏன்னா சிரமம் இந்த முறை ரொம்ப சிரமம் என்னடான்னா முன்னெல்லாம் போன வருஷம் 11,500 ரூபா மட்டும் தான் இன்சூரன்ஸ் கட்டுவோம். இன்சூரன்ஸ் கட்டிட்டு நாங்கள் இப்போ நார்மலாகவே நடத்திடுவோம். ஃபர்ஸ்ட்டில் நார்மலாக ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஒரு லெட்டர் எழுதி கொடுத்தாலும் எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருவாங்க. இப்போ வந்து ஒரு சில சிஸ்டங்கள் போட்டாங்க, அதையும் நாங்கள் ரெடி பண்ணி ஃபாலோ பண்ணி தான் பண்ணோம். இந்த வருஷம் போன வருஷத்தோட இந்த வருஷம் ரொம்ப சிரமமாகுது. எங்கே இன்சூரன்ஸ் கட்டணும்னு சொல்றதுக்கு கூட அதிகாரிங்க ஒன்றும் ஒத்துழைப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கே தெரிலன்றாங்க. அது நேற்று முன்னேற்று ஒரு ஆர்டர் போட்டு வந்தாங்க. ஊர்ல எல்லாம் உட்காந்து கலெக்டர் ஒரு மீட்டிங் போட்டு இந்த தேதி நடத்தணும்னு சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் 23 தான் கேட்டிருக்கோம். 23க்கு ஆவணம் வந்து இன்சூரன்ஸ் கட்டணும் 3,54,000 ரூபாய் நேற்று தான் கட்டிட்டு வந்தோம். 3,54,000 ரூபாய் கட்டிட்டு இன்னும் சேர்ந்து கவுண்டர் நாட்டா தர்மகர்த்தா வேட்டுடி கவுண்டர் தலைவர், துணைத் தலைவர், அவங்களுடைய வார்டு உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து நடத்திருக்காங்க. இருந்தாலும் பொதுமக்கள் இளைஞர்களெல்லாம் ஒரு ஒத்துழைப்பு நல்லா கொடுத்துருந்தாங்க இருக்காங்க. அந்த ஒத்துழைப்புக்கிறதுனால எல்லாம் ஓரளவுக்கு நடந்துருக்குது. இன்னைக்கு ஈவினிங் 4 மணிக்கு அட்டை கொடுக்கறதுக்கு தயாராகிடுவாங்க.
சரி, இப்போ தெரு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ரெடி பண்ணல, எப்போ ரெடி ஆயிருங்களா இப்போ?
இல்லை ரெடி ஆகிடும்னா இப்போயே ரெடி பண்ணிட்டோம்.
ஆ
அந்த கொஞ்சம் செஞ்ச இடம் விட்டுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுக்கு போகிறது வரது வீட்டுக்கு வழி வேணும். நாங்கள் திங்கக்கிழமை நேரம் அடைச்சிட்டு போவோம்.
ஆ
செவ்வாய்க்கிழமை இருந்தாலும் ஒரு சில இடங்கள் அடைக்காதுக்கிறதுனால அவங்க ஜனங்க போக்குவரத்துக்கு ரொம்ப இடைஞ்சல் பண்ணக்கூடாது இல்லையா? ஒரு நாள்னா தாங்கிக்குவாங்க, 4 நாள்னா தாங்க மாட்டாங்க. அதனால அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நிறுத்தி பண்ணிட்டு மண்ணெல்லாம் கூட கொட்டிருக்காங்க தெருவில்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அங்கங்கே பார்த்து நீங்களே டிராக்டர் வந்து மண்ணு கொட்டுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அது 2 ஒரு நாளில் நான் இன்னைக்கு ஈவினிங்குள்ளே முடிச்சிடுவாங்க.
செவ்வாய்க்கிழமை ஆனால் கன்ஃபார்ம் நடக்கும்.
செவ்வாய்க்கிழமை கன்ஃபார்ம் நடத்துகிறோம்.
Kothakottai என்கின்ற Konampatti அடிமந்து தான். பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோட்லேருந்து மாடு இறக்கிட்டு இப்படியே எடுத்துகிட்டு வரலாம். இப்படியே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக மாடு நிற்க வைக்கிற இடம் அப்படியே அடிமந்திக்கு போகுது. அடிமந்தை போகிற வழி எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். மாடு வந்து அடிமந்திக்கு கொண்டு போகிற வழி இதுதான். எல்லாம் போன டைம் மாதிரியே தான் இருக்குது இந்த டைமும். மாடு கொண்டு வந்து சிங்கிள் பேரிகேட்ல வெளியே வருது மாடு. ஸ்டார்டிங் விடுற இடம் இதுங்க. லென்த்தாக ஒரு மாடெல்லாம் விட்டுக்கலாம். இங்கே தான் அந்த வீட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக தான் ரீடிங் அடிப்பாங்க. இங்கே ஸ்டேஜ், இந்த கேப்பில் ஸ்டேஜ் ஸ்ட்ரெயிட்டாக ஒரே ரூட்டு தான். டவுன் தெரு ஃபுல்லாக மண்ணு கொட்டிடுறாங்க விழா குழுவினர். எல்லாமே கட்டி முடிஞ்சாச்சு தெருவு ஃபுல்லாக டவுன் தெரு.
புங்க மரம் வந்து கோட்டை குணமாக
இங்கே தான் ஃபினிஷிங் பாயிண்ட்டு கொணமந்தை. இந்த புங்க மரத்துக்கு ஸ்ட்ரைட்டாக போகலாம்.
ஏறாமல் போனால்
இந்த சைடும் கட் ஆகிற மாடு கட் ஆகும், ஸ்ட்ரைட்டாக போகிற மாடு ஸ்ட்ரைட்டாக போயிடும்.
நேராக தோப்புக்கும் போகலாம்.
இங்கே சார் ரோடான பேரியர் கட்டுருவாங்கண்ணா. இதை ரெண்டு சைடு ரெண்டா பக்கம் ரோடை கிராஸ் ஆகிறதுக்கு பேரியர் கட்டுருவாங்க. அப்புறம் ஸ்ட்ரைட்டாக சொல்லி இறங்க மாடுங்க அப்படியே குழந்தையிலே பிடிச்சி இப்படியே கட்டிக்கலாம். ஃப்ரீயாக இருக்குது. அடிமந்தியில் மண்ணு கொட்டிகிட்டு இருக்காங்க. மோஸ்ட்லி இன்னைக்கு ஃபுல்லாக நிறைவேறுவாங்கன்னு நினைக்கிறேன். தெரு ஃபுல்லாக மண்ணு கொட்டுறோன்னு சொல்லிட்டு இருக்காங்க. தீவிரமாக பணி நடந்துகிட்டே இருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மண்ணு கொட்டுவாங்க. இதே மாதிரி நுரம் வந்து அடிமந்திலேருந்து லாஸ்ட்டு கொணை வரைக்கும் ஃபுல்லாகவே மண்ணு கொட்டுறாங்களாம்.
அடுத்ததாக எந்த எருதுகட்டோட தெரு வீடியோ வேணுன்றதை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கமெண்ட் அதிகமாக இருக்கோ அதுக்கான வீடியோ வந்து கன்ஃபார்மாக நம்ம சேனலில் வரும். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.